Shirdi மண்ணை மிதிப்பதற்கும் ஷீரடி பயணம் மேற்கொள்வதற்கும் பாபாவின் கருணை அவசியமா? நிச்சயம் அவசியம். அவருடைய பர்மிஷன் இல்லாமல் நம்ம அந்த மண்ணுக்குள்ளே காலே வைக்க முடியாது. ஏன்னா பாபாவை வணங்குவதற்கே அவருடைய ஆசீர்வாதம் ஃபுல்லாக வேணும்னு சொல்கிறேன் நான். அப்படிங்கும்போது அது புண்ணிய பூமி. அந்த புண்ணிய பூமியை நீங்கள் மிதிப்பதற்கு, அந்த புண்ணிய பூமியை நாமெல்லாம் சென்று வணங்குவதற்கு அவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக வேணும். அதனால் நம்ம எல்லாருமே காத்திருப்போம். நான் ஒரு 3 வாட்டி பார்த்துருக்கேன்னா நீங்கள் ஒரு 5 வாட்டி பார்த்துருப்பீங்க, இன்னொருத்தர் பார்த்துருக்கவே மாட்டார். இன்னொரு முறை பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா பாபாவின் கருணை அவசியம். நம்ம எல்லாருமே காத்திருப்போம். பாபா நம்மளை அழைத்து கொள்வார். பிரமாதமாக அழைத்து அருமையான தரிசனம் கொடுப்பார். நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத தரிசனத்தை பாபா அங்கே கொடுப்பார். முதன்முறை ஷிரடி போகணுன்னு ஆசைப்படுற அத்தனை சகோதர சகோதரிகளுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். நம்பிக்கையாக இருங்கள். பாபா கூடிய விரைவில் உங்கள் அத்தனை பேரையும் அழைத்து ஷீரடியில் ஒரு அற்புதமான தரிசனத்தை உங்களுக்கு வழங்குவாருங்கிறது நிச்சயம். அது நிச்சயமாக நடக்கும். நானும் என்னுடைய ப்ரேயரில் அது எல்லாத்தையுமே வைக்கிறேன்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.